இந்திய ரயில்வே வரலாற்றில் அழியாத இடத்தை பிடித்துள்ள ஆசியாவின் முதல் பெண் லோகோ பைலட் சுரேகா ஜாதவ் செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதியான இன்று அதிகாரப்பூர்வமாக பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். லோகோ பைலட் எனும் ஆங்கில வார்த்தையானது ரயிலை இயக்கும் தொழில்நுட்ப வல்லுநரான ரயில் சாரதியை குறிக்கும் சொல்லாகும். ரயில் சாரதியே ரயில் போக்குவரத்தின் பாதுகாப்பிற்கும் நேரத்திற்கும் பொறுப்பானவராவார். ஆண்களின் ஆதிக்கம் நிறைந்த இந்திய ரயில்வே துறையில் பாலின தடைகளை உடைத்து வந்தே பாரத் உள்ளிட்ட பல ரயில்களை இயக்கி எண்ணற்ற பெண்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவரே சுரேகா ஜாதவ். மகாராஷ்டிரா மாநிலம் சாத்தாரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இவர். மின்னியல் பொறியியலில் பட்டய படிப்பை முடித்து 1989ஆம் ஆண்டு தனது 24வது வயதில் இந்திய ரயில்வேயில் உதவி சாரதியாக இணைந்தார் சுரேகா. இதன் மூலம் இந்தியாவில் மட்டுமன்றி ஆசியாவிலேயே ரயில் சாரதியாக நியமிக்கப்பட்ட முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். தனது திறமையால் பல்வேறு சவாலான பணிகளை ஏற்றுக்கொண்ட சுரேகா 1996இல் சரக்கு ரயிலை இயக்க ஆரம்பித்து 2000ஆம் ஆண்டில் உள்ளூர் ரயில் சாரதியாகவும் அதற்கு பிறகு மலை பாதைகளில் ரயில் இயக்கும் சாரதியாகவும் தகுதி பெற்றார். எளிய பின்னணியிலிருந்து வந்த இவர் கடின உழைப்பு, விடாமுயற்சியால் தனது கனவுகளை நனவாக்கி மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழ்கிறார். பாரம்பரியமாக ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் இந்திய ரயில்வே துறையில் சுரேகாவுக்கு பிறகு தற்போது 1500 பெண் சாரதிகள் காணப்படுகின்றனர். ரயில்வேயில் சாரதிகளாக மாறிய அனைத்து பெண்களுக்கும் சுரேகா ஜாதவின் வாழ்க்கை ஒரு வழிகாட்டியாகவும் உந்து சக்தியாகவும் மாறியுள்ளது. பணியின் இறுதி பயணமாக மராட்டியத்தின் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்திலிருந்து தலைநகர் டெல்லியின் ஹஸ்ரத் நிஜாமுதீன் ரயில் நிலையம் இடையேயான ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் ரயிலை சுரேகா ஜாதவ் இயக்கினார். அதன்போது அவருக்கு ரயில்வே சார்பில் பிரிவு உபசார நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓய்வு பெறுவதற்கு முன்னர் சக ஊழியர்கள், குடும்பத்தினர் மற்றும் துறை அதிகாரிகளால் சிறப்பாக கௌரவிக்கப்பட்டார். தனது நீண்ட பயணத்தில் பல அஞ்சல் மற்றும் அதிவிரைவு ரயில்களை இயக்கி இந்திய ரயில்வேயில் மிகவும் மதிக்கப்படும் பெயர்களில் ஒருவராக திகழ்ந்தார். 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் திகதி சோலாப்பூரிலிருந்து மும்பையில் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் முனையம் வரையிலான வந்தே பாரத் விரைவு ரயிலின் முதல் பயணத்தை இயக்கி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை இயக்கிய முதல் பெண்மணி என்ற பெருமையையும் பெற்றார். இதன் மூலம் தனது புகழ்பெற்ற வாழ்க்கையின் மற்றொரு மைல்கல்லை எட்டினார். அது மட்டுமின்றி தனது சேவையின் அடையாளமாக செப்டம்பர் மாதம் 18ஆம் திகதி இகாட்புரிக்கும் மும்பைக்கும் இடையே ராஜ்தானி விரைவு ரயிலை இயக்கி தனது கடைசி பணியை நிறைவு செய்தார். இதன் போது சுரேகா ஜாதவ் 36 ஆண்டுகால சேவைக்கு பிறகு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி ஓய்வு பெறுகிறார். ஒரு உண்மையான முன்னோடியாக பல தடைகளை உடைத்து எண்ணற்ற பெண்களுக்கு ஊக்கமாக எதுவும் முடியாதது இல்லை என்பதை நிரூபித்துள்ளார். அவரது பயணம் எப்போதும் மகளிர் முன்னேற்றத்தின் அடையாளமாக இருக்கும் என மத்திய ரயில்வே தனது அதிகாரப்பூர்வமான எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. அது மட்டுமன்றி மஹிந்திரா குழுமத்தின் தலைவர் ஆனந்த் மஹிந்திரா சுரேகா ஜாதவின் பணி நிறைவை கொண்டாடியுள்ளார். சமூக வலைதளமான எக்ஸில் வாழ்த்துக்கள் சுரேகாஜி, நீங்கள் ஒரு முன்னோடி. மக்களுக்கு சேவை செய்த நீண்டகால பணி நிறைவை முன்னிட்டு உங்கள் ஓய்வுக்கு மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்களை போன்ற மாற்றத்தை உருவாக்கும் நபர்கள் என்றும் கொண்டாடப்பட வேண்டும். உங்கள் பங்களிப்பு ஒருபோதும் மறக்கப்படாது என பதிவு செய்தார். 36 ஆண்டுகளாக பணியாற்றும் காலத்தில் சுரேகா ஜாதவ் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பல விருதுகள் பெற்றார். பெண்கள் முன்னேற்றத்திற்கான சின்னமாகவும் அடுத்த தலைமுறை பெண்களுக்கு ஊக்கமாகவும் அவர் இருந்து வருகிறார். சுரேகா ஜாதவின் பயணம் பெண்கள் எந்த துறையிலும் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை என்பதை வலியுறுத்துகிறது. அவரது பெயர் என்றும் இந்திய ரயில்வே வரலாற்றில் தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை.